Friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் காலிஃப்ளவர் வச்சு ஒரு செமி கிரேவி ரெசிபி எப்படி செய்கிறது பார்க்கலாம். நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல சூப்பரான காம்பினேஷன் இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு காலிஃப்ளவரில் பாதி காலிஃப்ளவர் தான் எடுத்துருக்கிறேன், ஒரு பெரிய காலிஃப்ளவர். அது இந்த மாதிரி பூ மாத்திரம் பிச்சுங்க, காம்பு ஒன்றும் வேண்டாம், அதோட ஸ்டெம்மெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி நான் காணிக்கிற மாதிரி இதே மாதிரி பிச்சு பிச்சு எடுத்துருங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன பூவாயிட்டு நம்ம கட் பண்ணணும். கையிலே வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கத்தி வேண்டாம். இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. நான் இந்த பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். வெறும் பூக்கள் மாத்திரம்தான். இதை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கணும். உப்பு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி, உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்து எண்ணெய் ஊற்றி 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இந்த நம்ம கட் பண்ணி வைக்கிற காலிஃப்ளவரை உப்பு கொஞ்சம் லேசாக மஞ்சத்தூளும் போட்டு அந்த எண்ணெயிலேயே லேஸ் நல்லா வதக்கணும். வறுக்கக்கூடாது, வதக்கணும். கொஞ்சம் லேசாக வதங்கின பிறகு மூடி வச்சு வதக்குங்க. அந்த அதிலே சின்ன தீயில வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே வதங்கி கிடைக்கும் நமக்கு. இப்போ நமக்கு திறந்து பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் இது வதங்கியாச்சு. இப்போ நம்ம அதை வேறு பிளேட்டில் அதை மாற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி வதங்கினா போதும் நமக்கு. வேறு பிளேட்டில் நமக்கு இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ அதே பேனில் நீ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஆயில் ஊற்றிட்டு தக்காளி 2 தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். அந்த தக்காளி நல்லா வதக்கணும். நல்லா அது மசியணும்.
லேசாக கொஞ்சம் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா உங்களுக்கு வதங்கி கிடைக்கும். இப்போ மூடி போட்டு வச்சு நல்லா சின்ன தீயில் நல்லா அதை வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி விட்டுட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி ஆக்கணும் அதை. அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மீட் மசாலா இருக்குல்ல, உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா அது ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த காலிஃப்ளவரை இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயில் கூடலே எண்ணெய் தண்ணி ஒன்றும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே அந்த எண்ணெயிலேயே இதை மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் லேசாக உப்பு ஆட் பண்ணிங்க. உப்பு பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் தண்ணியில் ஆட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்காக கொஞ்சம் கிரேவி உங்களுக்கு கிடைக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரையாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டு அதுக்கு மேலே மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூனு டொமேட்டோ கெச்சப் நீங்கள் ஆட் பண்ணால் அது டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்பும் புளிப்பு, தக்காளியோட புளிப்பும் காரமும் எல்லாம் நல்லாயிருக்கும். இஷ்டம் இருந்தால் மாத்திரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். Okay friends, thanks for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் உங்கள் புதிய ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.